வீர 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 வசனம் பேசியிருக்கார். மத்திய அரசாங்கத்திட்ட நிதி கேட்டுக்கிட்டே இருக்கார். நான் சொன்னேன், ஏன் வெக்கம்லாம் போய் பிச்சை கேட்குறீங்க? நீ ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருக்க, உனக்கு இருக்கக்கூடிய நிதியை வைத்து நீ எவ்வளோ பண்ணலாம்? 50,000 கோடி இது டாஸ்மாக்கிலே கொள்ளையடிக்கிறேன்னு அமித்ஷா சொல்கிறார். உன் மேலே 50,000 கோடி, 47,500 கோடியை நீ கொள்ளையடிச்சிருக்கேன்னு சொல்கிறார். வெக்கம் இல்லாமல் அரசாங்கத்துக்கு வர வேண்டிய 47,500 கோடியை நீங்கள் கொள்ளையடித்து விட்டு மத்திய அரசாங்கத்திட்ட போய் பிச்சை கேட்குறீங்க, வெக்கமாக இல்லையான்னு நான் ஏற்கனவே பேசினேன். நீ கொள்ளையடிக்கிற பணத்தை வச்சேன்னா எத்தனையோ திட்டத்தை கொண்டு வரலாமே. அதுக்கு தான் stalin சொல்கிறாரு, நாங்கள் ஒன்றும் அழுகலை, அங்கே போய் மக்களின் உரிமையை கேட்குறோம். மத்திய அரசாங்கத்திட்ட நிதி எப்படி கேட்குறாங்கன்னா, காலில் விழுகலை, யார் காலிலையும் விழுகலையா? காலில் விழுந்து எனக்கு பழக்கம் இல்லைங்கிறார். ஏன் எல்லாம் சாமியை செருப்பால் அடிச்சுட்டு, சாமியெல்லாம் இல்லைன்னு சொல்லி இது பண்ணிட்டு, சாமிகளை கொச்சைப்படுத்தி விட்டு, இந்து என்றால் திருடன்னு சொல்லிட்டு, ராமரை என்ஜினியர்னு கேட்டுட்டு, இவ்வளவு கேட்ட திராவிட மாடலில் வந்த stalin யார் காலிலும் விழுகவில்லைங்கிறங்களே, ஆன்மீகத்தின் அடையாளமாக இருந்த சத்திய சாய்பாபா கையில் போய் கிழிந்து தொட்டைங்களா இல்லையா? யார் காலிலும் இல்லை. அதை விட வெக்கம் என்ன இருக்குது? கேவலம். ஆன்மீகத்தை பற்றி அசிங்கப்படுத்தி பேசிய கூட்டம் அன்னைக்கு ஆன்மீகத்தின் அடையாளமாக இருந்த சத்திய சாய்பாபா காலில் போய் விழுந்தீங்க. நாசிகர் கேட்டால் நான் யாரு காலிலையும் விழுந்து வழக்கம் இல்லை. நிதி கேட்குறீங்களே, என்ன நிதி கேட்குறீங்க? மத்திய அரசாங்கத்தில் என்ன நிதி பெருசாக கேட்குறீங்க? நீங்கள் தான் வரி போட்டீங்கல்ல, வரிங்கிறதே இல்லையே இப்போ உங்களுக்கு. வரி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை போடக்கூடிய அதிகாரத்தை இழந்து விட்டு ஜிஎஸ்டியில் மத்திய அரசுக்கு இணையாக பாதிக்கு பாதி வரி வாங்கிக்கிறீங்களே. பாதிக்கு பாதி வரி வாங்கும்போது அப்புறம் போய் என்ன காலில் விழுகிறீங்க? உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது அவங்ககிட்ட போய் நிதி கேட்பதற்கு? நிதியைத்தான் வாங்கி விட்டீங்களே. 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்னு ஜிஎஸ்டியில் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொள்ளையடித்து பங்கு போட்டு கொண்டிருப்பவர்கள் நீங்களும் மத்திய அரசாங்கமும். கேட்டால் ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த நீ இவங்க நிர்மலா சீதாராமன் நாங்களா போடுறோம். ஜிஎஸ்டி இருக்கிறவெல்லாம் இழிச்சவன். ஜிஎஸ்டி கவுன்சில் அந்த அம்மா தான் சேர்மனு. கொள்ளையடித்து ஜிஎஸ்டியில் பங்கு போட்டுக்கிறீங்க. மாநில அரசாங்கம் எந்த ஒரு இதில் போய் கேட்குறீங்க மத்திய அரசாங்கத்திட்ட? அடுத்து சொல்கிறாரு, அமித்ஷாவை பற்றி இப்போ அப்படி இன்டைரக்டாக எந்த ஷா வந்தாலும் எங்களை அசைக்க முடியாது தமிழ்நாட்டில். அமித்ஷா எந்த அமித்ஷாவை சொல்லி சொல்கிறார், அமித்ஷாவை அர்த்தம் வச்சு பெரிய பாட்ஷா மாதிரி அமித்ஷாவை எந்த ஷா வந்தாலும் எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது. அமித்ஷா ஃபுல் பேர் சொல்லல, ஷா.
அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
எந்த ஷா வந்தாலும் என்ன ஒன்றும் அசைக்க முடியாது அப்படிங்கிறார். stalin உம் கதை தெரியாது, உங்கள் கதை உங்கள் அப்பா இருந்திருந்தால் நீ யாரோ நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருப்பேன். எந்த ஷா வந்தாலும் அசைக்க முடியாதுன்னீங்களே, 1976 ஒரு ஷா இருந்தார் தமிழ்நாட்டில். அந்த ஷா எந்த ஷானோ உங்கள் அப்பாவுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போ உங்களுக்கு 23 வயசுன்னு நினைக்கிறேன். 23 வயசு ஷாவை பற்றி தெரியாது. தமிழ்நாட்டை ஆட்டிய ஷா அவர் தான் K K Shah. K K Shah தான் கவர்னராக இருந்தார் தமிழ்நாட்டில். அந்த ஷா தான் உங்கள் அப்பாவை டிஸ்மிஸ் பண்ணார். அந்த ஷா இருக்கும்போது தான் உங்களை வித்யாசாகர் ஜெயிலில் வச்சு கை காலெல்லாம் உடைச்சார், திமுக காரனெல்லாம் கை காலெல்லாம் உடைச்சார். உங்களை ஆட்டிய ஷா அந்த ஷா. அந்த ஷாட்டையே போய் காலில் விழுந்தவர் தான் உங்கள் அப்பா, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது இப்போ அமித்ஷா வந்திருக்கார். அமித்ஷா வந்து எந்த ஷா வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் தங்கச்சி அமித்ஷா காலில் விழுந்து தூத்துக்குடியில் என்னை எதிர்த்து பாஜகவில் நிறுத்திடாதீங்க, ஒரு வாசன் இதுக்கு வந்து ஒரு தோக்குற ஆளாக பார்த்து போடுங்கன்னு அந்த ஷா காலில் தான் உங்கள் குடும்பம் போய் விழுந்தது, உங்கள் தங்கை போய் விழுந்தாங்க. சரித்திரத்தை மட்டும் அப்போ ஷாவுக்கு பயந்தவர்கள் நீங்கள். ஒரு ஷா உங்களை அடித்து துவைத்தார், இந்த ஷா உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் காலில் போய் விழுந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வீராப்பு பேசலாமா? அதனால் stalin உங்களுக்கு சொன்னேன், அடக்கி வாசியுங்கள். அவர் அன்பில் மகேஷ் சொல்கிறார், கவர்னருக்கு நேரம் சரியில்லையா? சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு 8ஆம் தேதியோ என்னமோ சொல்கிறார், ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் கவர்னருக்கு நேரம் சரியில்லை. அன்பில் மகேஷ்ட போய் சொல்கிறேன், ஜோசியத்தை போய் பாருங்கள், நல்ல ஜோசியர்களை போய் பாருங்கள். உங்கள் தலைவருக்கு தான் நேரம் சரியில்லை. உங்கள் தலைவர் சிம்ம ராசி அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, தலைவரை ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள். சனி பகவான் என்ன செய்வார் தெரியுமா? கொள்ளையடிச்சோன்னு துவம்சம் செய்து விடுவார் அவர் கெட்ட நேரம் வரும்போது. அதனால் நேரம் கெட்டு போனது உங்கள் தலைவருக்குத்தான். போய் ஜோசியரை போய் கேளுங்க. அவருக்கு கவர்னருக்கு ஒன்றும் நேரங்கள்ல. கவர்னருக்கு என்னது? கவர்னர் பொது நலனுக்காக பண்ணுறாரு. நீங்கள் அவமானப்படுத்தி ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் கேவலம். ஒரு நல்ல மனுஷன் கொண்டு வந்த நல்ல விஷயத்தை உடைச்சிட்டிங்கன்னா அந்த ஆளுக்கு கேவலம் இல்லை. அவர் இங்கே இல்லைன்னா இன்னொரு மாநிலத்துக்கு போய் விடுவார். அதனால் நேரம் கெட்டு போனது உங்கள் தலைவருக்குத்தான் அப்படிங்கிறத அன்பில் மகேஷுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.